சுயம்பு தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில், சங்கராபுரம் கிராமம். இத்திருக்கோவில் இருக்கும் அமைந்த இடம் சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள சுயம்பு ஸ்ரீ தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில். தேவி துலுக்கானத்தம்மன் திருக்கோவில், சங்கராபுரம். கோயில் திறக்கலைங்களாங்க? உள்ள கோயில் திறக்கலையா? ஸ்ரீ சுயம்பு தேசமுத்து சுயம்பு ஸ்ரீ தேசமுத்து மாரியம்மன் ஆலயம் சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது. தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில், சங்கராபுரம். தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலுக்கு இங்கு வந்து பார்த்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று இங்கு உள்ள பெரியவர்கள் சொல்கிறார்கள். இந்த திருத்தலம் அமைந்த இடம் சங்கராபுரம் கிராமம், தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில். தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில், சங்கராபுரம் கிராமம்.
தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமத்தில் கிராமம். தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமம். தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமம் அமைந்துள்ள திருக்கோவில். ஒரு முறை இங்கு வந்து பாருங்கள், பல நன்மைகள் நடக்கும் என்று இங்குள்ள பெரியவர்கள் சொல்கிறார்கள். தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமம் அமைந்துள்ள திருக்கோவில் அமைந்த இடம் சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு தேசமுத்து மாரியம்மன் திருக்கோவில் சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளன. இங்கே உங்கள் நண்பன் பலராமன்.